ಸುದ್ದಿ ವಾಹಿನಿಗೆ ಸ್ವಾಗತ ಇದು ನಿಮ್ಮ ವಿಶ್ವಾಸ ಸುದ್ದಿಯ ಪ್ರತೀಕಿ ಭಾರತೀಯ ಜನತಾ ಪಾರ್ಟಿಗೆ ಜೆಡಿಎಸ್ಗೆ ಎಚ್ ಡಿ ದೇವೇಗೌಡರಿಗೆ ನರೇಂದ್ರ ಮೋದಿ ಅವರಿಗೆ ಎಚ್ ಡಿ ನಮ್ಮ ಮುಂಗಾರು ಬಿಜೆಪಿ ನಮ್ಮ ಈ ಸಭೆಯ அத்தட்ச நம்ம ஜெயலலிதா இது கண்டிப்பாக அப்டி நம்ம எ அப்தி ஆக மகேஷ் பாலி ஆகிய நம்ம பிஜேபி எதிர பட்ச அது பிரதமர் நம்ம காரியத்திலே அண்ணா அண்ணா தான் இவரு நம்ம இன்றை அப்டியாக நம்ம மங்கேஷ் கமாரன் அவர் நம்ம கோலாரி விருந்தா கிடைக்க இவங்க அப்டி ஆகி அவர் இல்ல நம்ம நாய் அவர வந்தே கண்ட அவர் உத்தியம்தான் சரண சௌஜனிக்க வத்தியாக அவ நம்ம ஸீ அப்டி ஆகிறார் அதே காங்கிரஸ் அப்டர் ஆக இருக்க பெண்மூல நமக்கு ஏனாலும் நம்ம கலவார ஜில் அபிவிருத்தி பார்க்குறது கேட்க மாதிரி நம்ம மகேஷ் பாக்கியோரு மக்காரப்பேட்டை க்குறோம் இல்ல அம்மா மங்கை மார்பேன் முக்கிய வளர்ச்சி அதே காங்கிரஸ் அப்டர் வந்து எல்லோரும் நம்ம ஸ்டழீய அபி பார்க்க அப்ப அடவா எல்லோ இன்னொரு டெம்மேலி வந்து அப்டி பேத்த ಇವತ್ತು ನಾವು ಆಯ್ಕೆ ಮಾಡುವಂಥ ಒಂದು ಸಂದರ್ಭ ಬಂದಿದೆ ಇದೇ ಇಪ್ಪತ್ತಾರನೇ ತಾರೀಕು ನಮ್ಮ ಮತದಾನ ದಿನವಿದ್ದು ನಮ್ಮ ಎನ್ ಡಿ ಎ ಅಭ್ಯರ್ಥಿಯ ಚಿಹ್ನೆ ಚೆಲೆ ಮಹಿಳೆ ಚೆಲೆ ಮಹಿಳೆ ಮತ್ತು ಕ್ರಮ ಸಂಖ್ಯೆ ಎರಡು ಕ್ರಮ ಸಂಖ್ಯೆ ಎರಡುಗೆ ನಾವು ಮತದಾನ ಹಾಕುವ ಮುಖಾಂತರ ಇವತ್ತು ನಮ್ಮ ಮುಳಗಾಗಲೂನ ಕಳೆದ ಸಂಸದರ ಚುನಾವಣೆಯಲ್ಲಿ ಒಂದು ಲಕ್ಷ ಹನ್ನೆರಡು ಸಾವಿರ ಮತಗಳಿಂದ ಕೂಡ ಜಿಲ್ಲೆಯಿಂದ ಹೆಚ್ಚಿನ ಮತಗಳನ್ನು ಕೊಟ್ಟಿದ್ದೇವೆ ಅದೇ ರೀತಿ ಇವತ್ತು ನಮ್ಮ ಇಲ್ಲಿ ಜೆ ಡಿ ಎಸ್ನ ಶಾಸಕರಾದಂಥ ಸಮೃದ್ಧಿ ಮಂಜವರಿದ್ದಾರೆ ನಾವು ಶಾಸಕರಿದ್ದು ಮತ್ತೆ ಇವತ್ತು ನಾವು ಎಲ್ಲ ನಮ್ಮ ಬಿ ಜೆ ಪಿಗಳನ್ನು ಎಲ್ಲರೂ ಸೇರಿಕೊಂಡು ಇವತ್ತು ಒಂದೂವರೆ ಲಕ್ಷ ಮೇಲ್ಪಟ್ಟೆ ನಾವು ಮತಗಳನ್ನು ಕೊಟ್ಟರೆ ಮಾತ್ರವೇ ನಾವು ಎಲ್ಲ ಕೂಡ ಸೇರಿ ಕೆಲಸ ಮಾಡಿದ್ದೀವಿ ಅಂತ ಗೊತ್ತಾಗುತ್ತೆ ದಯವಿಟ್ಟು ನಿಮ್ಮೆಲ್ಲರೂ ಕೂಡ ವಿನಂತಿ ಮಾಡ್ಕೊಳ್ತೇನೆ ಯಾಕಂದರೆ ಮೋದಿಜಿಯವರು ಮತ್ತೊಮ್ಮೆ ಪ್ರಧಾನಿ ಆಗಬೇಕಾದ್ರೆ பிரதியொந்தும் மத கூட துணா முக்கியவாத நான் ஆக பிரதிய மத நம்ம மனேஷ் பாபு பிரதியொரு மத கூட நம்ம மோதிஜி சேருவந்து சந்தர் கேட்குற பிரதியும் தமி தம் பிடிக்கும் தம்ம தமி ஊர்ல தமிழ் தமிழ் பண்ணுறே அத்தியதிக மத கலசுவ முகாந்திர நம்ம என் அப்தியாக மனேஷ் பாபு அவர மொதலே கோலாரில்லையாகி நான் தெலிக்கு கலச மாதிரி அல்லந்த நம்ம மத